இருக்கிறது.
சொல்லுவோம்.
அதிலே ஒன்று தமத்து, அடுத்தது கிரான், அடுத்தது இஃப்ராத், அடுத்தது இத்லாக். நாலு வகைகள் இருக்கிறது. பெரும்பாலும் இலங்கையிலே இருந்து செல்லக்கூடிய அனைவர்களும் இந்த தமத்துள் என்ற முறையை தான் முறை எடுக்கிறார்கள், கடமையை நிறைவேற்றுகிறார்கள்.
கடமை. ஆமா,
பல நாடுகளிலே இருந்து வரக்கூடியவர்கள் பலவிதமான முறைகளை எடுப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களுக்கும் ரஹமத்தானவர்கள், எல்லா மனிதர்களுக்கும் இரக்கமானவர்கள். ஒரே வழியை சொல்லி இருந்தால் அது சில மனிதர்களுக்கு கஷ்டமாக அமைந்திருக்கும். அல்லாஹு தஆலா அதை ஒரு லேசான ஒரு வழியாக நாலு முறைகள் இருக்கிறது, அந்த நாலு முறைகளையும் பின்பற்றி செய்து கொள்ளலாம் என்று இஸ்லாத்திலே சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமத்துவ முறையில் தான் இலங்கையிலே உள்ளவர்கள் அதிகமாக இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை மேற்கொள்கிறார்கள். எனவே அதன் அதன் அடிப்படையில் இவர்கள் என்ன செய்வார்கள், முஸ்தலிபாவிலே அவர்கள் வந்து மகரிபையும் இஷாவையும் அவர்கள் சேர்த்து தொழுது கொள்வார்கள். மகரிபை சூரியன் மறைந்ததன் பின்னால் நிறைய பேர்கள் அங்கே தொழ வேண்டும் என்று நினைப்பார்கள். வாங்க சொல்லியாச்சு, அரஃபா மைதானத்தில் இருக்கிறோம், நம்ம தொழாமலா போறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க.
ஆமா
இல்ல, இஸ்லாமிய சட்டம் அது அல்ல. நீங்கள் மகரிபை அங்கே தொழாமல் தான் அங்கிருந்து கிளம்பி வர வேண்டும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு மகரிபு மகரிபுக்கு முன்னர் இல்லை, மகரிபு பின்னர், ஜவாலுக்கு பின்னர் சொல்லுவாங்க, அதெல்லாம் வருவாங்க அல்லவா?
மகரிப் பின்னர் கண்டிப்பா
ஆனால் தொழ வேண்டிய நிற்பதால் துவா கேட்பார்கள். கடைசியில் அரபா அரபா மைதானத்தில் தான் இருந்து நாட்டிலே இருந்து சென்றவர்கள் நிறைய பேர் எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்கள் ஊருக்காக துவா செய்யுங்க, குடும்பத்துக்காக அப்படி கேட்பாங்க.
கேட்பார்கள். கண்டிப்பா
அதெல்லாம் அந்த இடத்துல தான் செய்யப்படுவாங்க அல்லவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அரபா மைதானம்.
அத அரஃபாவில்.